வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. சஷ்டியின் இரவில் இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று என் வாக்கினை என் பிள்ளை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடத்துவதை உன்னால் உணர முடியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நேரங்களில் எல்லாம் ஏதாவது ஒன்று நம் முன்னால் வந்து நின்று நமக்கு மிகப்பெரிய தடங்கல்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நம்மால் சரிவர புரிந்து கொள்ள முடிவதில்லை. தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் நாம் தெய்வங்களின் மீது காட்டுகின்ற நம்பிக்கையும் நாம் தெய்வங்களின் மீது காட்டுகின்ற அன்பும் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சஷ்டி நாளில் இந்த கந்தன் உன்னை தேடி வருவான் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. இந்த கந்தன் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுப்பான் என்பது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதற்காகவும் நீ வருந்தக்கூடாது. எந்த சூழ்நிலைகளுக்காகவும் என் பிள்ளை மனம் கலங்கி நிற்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் கூட கலங்கி நிற்கும். சில நேரங்களில் நீ படுகின்ற துன்பங்களை பார்த்து இவர்களை விட்டு நாமாக விலகி விடலாமா என்று கூட அது யோசிக்கும். அந்த அளவிற்கு நீ துன்பப்படுகின்றாய். அந்த கஷ்டங்கள் உன்னை பார்த்து பரிதாபப்படக்கூடாது. உன்னுடைய வலிமையைக் கண்டு அத்தனையையும் நீ பொறுத்து கொள்கின்ற உன்னுடைய திறமையைக் கண்டு உன்னை விட்டு அது விலகி ஓட வேண்டும். அது உன்னை விட்டு பயந்து ஓட வேண்டுமே தவிர உன் மீது இரக்கம் கொண்டு அது ஓடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இப்படியாக இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்காக வந்து நான் உனக்கு கொடுப்பது அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்லது எதுவோ அது உனக்கு என்றும் நல்லதாகவே நடக்கும். தீயது எதுவோ அதுவெல்லாம் உன்னுடைய மன வலிமையால் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கான இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் நான் உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையுமே ஒரு சேர நான் தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து நடத்துவதை நீ உணரும் பொழுது இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த உண்மைகளையும் நீ கண்டு கொள்வாய்.
என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு என்ன நடந்தது என்று யோசிப்பதை விட இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. நிச்சயமாக உனக்கான பல விஷயங்கள் உன் கண் முன்னால் தெரியவே வந்துவிடும். நீயே புரிந்து கொள்வாய், இந்த வாழ்க்கையை நம்மாலும் வெற்றி பெற்று மேலே எழுந்து வர முடியும் என்று. சில சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு உடல் வலிமையை விட மன வலிமை அதிகமாக தேவைப்படுகின்றது. சில சூழ்நிலைகளிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு இந்த வாழ்க்கை அத்தனை சந்தோஷங்களையும் நமக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மிதமான வார்த்தைகள், வேகமான வார்த்தைகள் என்று இரண்டிற்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசத்தை உணர்ந்து கொள். உன்னோடு யாரேனும் பேச நினைத்தால் எப்பொழுதும் அவர்களோடு மிதமான வார்த்தைகளை பேசும் பொழுது, சிரிப்போடு ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் மீண்டும் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைப்பார்கள். அதே நேரத்தில் என் குழந்தையினுடைய வார்த்தைகள் மிகவும் கடுமையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கு அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக மிகுந்த மன கஷ்டத்தோடு கொடுத்துவிடும். மிகுந்த துன்பத்தோடு இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் நான் இருக்கிறேன் என்பதும் உன் வாழ்க்கையை நான் வழி நடத்துகிறேன் என்பதும் எப்பொழுதுமே உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். உனக்கு மேலும் மேலும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். உன்னை சுற்றி வந்து இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கும் பொழுது எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு எந்த பிள்ளை நிற்கின்றதோ அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை நிச்சயமாக சாதித்துவிடும். அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றிவிடும். இன்னும் சற்று நேரத்தில் என் குழந்தை நீ முகமலர்வாய். எப்படி? கந்தனை கண்டால் முகமலர வேண்டும் அல்லவா? கந்தனை கண்டால் முகமலர்ந்தால்தான் கந்தன் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கின்றார் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்னை கண்டதும் என் பிள்ளை தன் முகத்தில் சந்தோஷத்தை வெளிப்படுத்தாமல் நீ சென்று விடுவாயா? நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணராமல் போய்விடுவாயா என்ன? அப்பன் முருகன் என் வார்த்தைகள் இன்று உனக்கு கிடைத்திருப்பது நீ செய்த பல புண்ணியத்தின் பலன், நீ செய்த பல நல்ல செயல்களுக்காக உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எண்ணி எண்ணி இந்த வாழ்க்கையை தொலைத்தது எல்லாம் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். இனிமேல் எதற்குமே கலங்காமல் இருந்து எந்த ஒரு விஷயங்களுக்கும் தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஒரு சேர உன் முன்னால் நான் வருகிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இன்று போல நமக்கு துன்பங்கள் தான் தொடர்ந்து வருமா என்று நினைக்காதே. அதுபோல இன்று சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் நாம் இனியும் சந்தோஷமாக மட்டும்தான் இருப்போமோ என்றும் எண்ணி விடாதே. எதுவானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் அது சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். துன்பம் என்றால் என்ன, வாழ்க்கையில் சந்தோஷம் என்றால் என்னவென்பதனை உனக்கு இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதையும் தாண்டி நீ வாழ வேண்டும் என்று நினைத்தால் உன் மனதை அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு கொண்டிருக்காமல் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் கவனமாக இரு. உன்னுடைய செயல்கள் உன் வெற்றியை நோக்கியதாக இருக்கட்டும். உன் வெற்றி உன் வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் உனக்கு உறுதி செய்து கொடுப்பதாக இருக்கட்டும். இனி எதற்குமே நீ கலங்கி விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எதனால் கந்தன் உனக்கு இத்தனை சோதனைகளை கொடுக்கின்றேன்? நீ எனக்கு மிகவும் பிடித்த குழந்தை அல்லவா? அத்தனை வலிமைகளையும் தாங்குகின்ற சக்தியை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். அத்தனை விஷயங்களையும் திறமையாக எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இன்று உன் வாழ்க்கையில் கஷ்டம் அதிகமாக இருந்துவிட்டால் நாளை உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று அதிகமாக இருக்கும். நாளை உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அதனால் எல்லாவற்றையும் தாண்டிவிட்ட ஒரு மனநிலைக்கு நீ உன்னை தயார்படுத்தும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எதற்காகவும் அப்பனை விட்டு விலகி நிற்காதே. அதுவும் சஷ்டி நாட்களில் இந்த கந்தன் என்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நீ நகர்ந்து செல்ல எண்ணி விடாதே. நான் இருந்து நடத்துவது போல உனக்கு யாராலும் எதையும் கொடுத்து விட முடியாதல்லவா? நான் இருந்து தருவது போல இந்த வாழ்க்கை உனக்கு எந்த உண்மைகளையும் இதுவரையிலும் சொல்லிக் கொடுத்திருக்காது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை எல்லாம் உனக்கு நான் சரிவர கொடுத்து விட்டேன் அல்லவா? அதனால் இனி நடப்பதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற உண்மைகளை எல்லாம் புரிந்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டே இரு. நான் உன்னை வழி நடத்துவேன். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்துவேன். மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நான் ஒரு சேர கொடுப்பேன். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்காமல் இந்த சஷ்டியில் உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.